om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனின் வாக்கை கேட்க வந்துவிட்டாய் அல்லவா? சரியாக இன்னும் 2 மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த 2 நல்ல செய்திகள் சர்வ நிச்சயமாய் உன் வாழ்வில் நடந்தே தீரும். நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன் நம்பிக்கையோட நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடியேன் செல்வமே. நேரத்திற்கும் கர்மாவுக்கும் இருக்கும் வித்தியாசம் தெரியுமா? ஒரு பறவை உயிரோடு இருக்கும்போது அதை எல்லா எறும்புகளையும் கொத்தி கொத்தி சாப்பிட்ரும். ஆனா அதே பறவை இறக்க நேர்ந்தால் அது செத்து போனதுக்கு அப்புறம் எல்லா எறும்புகளும் ஒன்னா சேர்ந்து அந்த பறவையை முழுவதுமாக தின்று தீர்த்து விடும் அல்லவா? அதே போலதான் காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறும். அப்படிதான் நேரத்தை பொறுத்து உனக்கான வாழ்வில் கர்மாக்களையும் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. உன்னுடைய நேரமும் காலமும் இப்போ சரியில்லையோ நினைக்காத, அதனாலதான் கஷ்டப்படுறோமேன்னு வருந்தாத. உன்னுடைய நேரத்தை உனக்கான நல்ல நேரமாக நான் மாற்றிவிட்டேன். நீ ஒருபோதும் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். இன்னைக்கு வேணும்னா நீ சக்தி சாய்ந்த ஆளாக இருக்கலாம். ஆனால் நேரமும் காலமும் உன்னை விட சக்தி வாய்ந்ததல்லவா? உன்னை விட மிகவும் கீழ்நிலையில் இருப்பவர்களையும் உன்னை விட வயதானவர்களையும் உன்னை விட பலவீனமானவர்களையும் எப்போது மதிப்போடும் மரியாதையோடும் நடத்த கத்துக்கிட்டினா அது காலா காலத்துக்கும் உனக்குரிய மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை எப்போதும் உனக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நித்தமும் யாராவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பாடத்தை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். யார் யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எந்த அளவுக்கு பழகணும், எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கணுங்கிறதையெல்லாம் நான் கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் மூலமாக புரிந்து நடந்து கொள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு நல்வழி காட்டுவேன் என என்னை நம்பு என் செல்வமே. குடும்பத்துல யாருக்காவது ஒருவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் என்பவள் எல்லாரையும் அன்போடும் அக்கறையோடும் பாசத்தோடும் பரிவோடும் கவனிச்சு அவங்களுக்கு சீக்கிரமாவும் சரி செஞ்சிடுவாங்க. ஆனா பெரும்பாலான குடும்பங்களில் ஆணுக்கு கிடைக்கும் அன்பும் அக்கறையும் அதே பெண்ணுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும்போது கிடைப்பதில்லை தானோ? மனைவியோ தாயோ நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவர்களை அன்போடு கவனித்து கொள்ளும் கணவனோ அல்லது பிள்ளைகளோ அவ்வளவு சுலபமாக எல்லாருக்கும் அமைஞ்சிடுறது கிடையாது. அதையும் தாண்டி ஒரு சில கணவர்களும் ஒரு சில பிள்ளைகளும் தன்னுடைய தாயையும் துணையையும் அப்படி பத்திரமா பாதுகாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையானதை எல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை பெற்ற தாய் தந்தையர் கடவுளிடமிருந்து நேரடியாக வரம் பெற்றவர்களாக தான் இருப்பார்கள். நீயும் அப்படி உன் வாழ்க்கையில எல்லா வரங்களையும் பெற்று உனக்கான வாழ்க்கையை உயர்வாய் சிறப்பாய் வாழும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே.
உண்மை இல்லாத இடத்துல உரிமை கேட்பது தவறாகிவிடும் அல்லவா? உரிமை இல்லாத இடத்துல பாசம் வைக்கிறதும் தவறு. உனக்கு யாரு உண்மையா இருக்காங்கன்னு தோணுதோ, யாருக்கிட்ட நீ உரிமை எடுத்துக்கலாம்னு உனக்கு தோணுதோ அவர்களிடம் நீ பாசம் வச்சு அன்பு காட்டலாம். ஆனால் பாசம் இல்லாத மனிதர்களிடம் போய் நீ பழகுவது கூட தவறாகத்தான் முடியும் என் செல்வமே. இதை மட்டும் நீ சரியா புரிந்துகிட்டினா உன் வாழ்க்கையில ஏமாற்றம் என்பதே வராது. உண்மையும் உரிமையும் பாசமும் அதற்கு தகுதியான மனிதர்களிடம் மட்டும் கொடுத்தால் போதும். பெண்களுடைய கண்ணீருக்கு எப்போதுமே ஒரு சக்தி இருக்கிறது தானே. அது உன் வம்சத்துக்கே கூட அழிவை கொடுத்துவிடும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதும் பெண்களின் உணர்வுகளோடு விளையாடுவதோ, பெண்களை அவமரியாதை செய்வதோ, அவர்களை ஏமாற்றுவதோ என்னமோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. ஒரு சிறு குழந்தையை தன் தாய் மேல உயரத்துல தூக்கி தூக்கி போட்டு பிடிக்கும் போது அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே இருப்பது ஏன் தெரியுமா? என்னதான் தன்னை எவ்வளவு உயரத்துல தூக்கி போட்டாலும் மீண்டும் தன் தாய் தன்னை தவறவிடாமல் பத்திரமா புடிச்சுக்குவாங்க. ஏந்தி கொள்ள தாய் இருக்கிறாள் என்றுதானே அந்த நிலவையும் எட்டி பிடிக்க குழந்தை தைரியமா இருக்குது. அதே போலதான் உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சாலும் எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சாலும் அத்தனையிலிருந்து உன்னை காப்பாற்றி கை கொடுத்து காப்பாத்துவேன்னு இந்த முருகன் என் மீது நம்பிக்கை வை. உன் அப்பாவாக இருந்து உனக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளையும் கடமைகளையும் சரியா செஞ்சு முடிச்சு இன்னும் சரியாக 2 மணி நேரத்திற்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகளையும் உன்வசம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே. உனக்கு ஒருத்தர்கிட்ட எவ்வளவு உரிமை இருக்குங்கிறத நீ தான் தீர்மானிக்கணும். அப்படி நீ தீர்மானிச்சிட்டீனா அவமானங்களும் இழப்புகளும் உன்னிடம் வந்து சேராமல் இருக்கும் அல்லவா? நீ எப்போதும் மற்றவர்களுக்கு இப்படிதான் நடந்துக்கணும், அவங்க கிட்ட இப்படி நடந்துக்கணும், இவங்க கிட்ட இவ்வளவு அளவா வச்சுக்கணுன்றத நீயே முடிவெடுத்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. தேவையில்லாமல் அளவுக்கு மீறி உரிமை எடுத்து எதையாவது சொல்லிட்டு எதையாவது செஞ்சுட்டு அவமானங்களையும் அல்லது கெட்ட பேச்சுக்களையும் இழப்புகளையும் கேட்டு வாங்காதே என் செல்வமே. யாருக்கிட்ட பாசம் வச்சாலும் நம்பிக்கை வச்சாலும் உரிமையே எடுத்துக்கிட்டாலும் அளவோடு நடந்துக்கோ. ஏன்னா நீ தேடுறது அனைத்தும் எல்லா மனிதர்களிடமிருந்தும் உனக்கு கிடைத்து விடாது. அதே நேரத்துல உனக்கு கிடைச்சதெல்லாம் நீ எதிர்பார்த்ததாகவும் இருக்காது தானே. எதையோ தேடி எதுவோ கிடைச்சு எதையோ தொலைச்சு வெளியே சிரிச்சுக்கிட்டும் உள்ள அழுதுகிட்டும் மனிதனாகிய வாழ்க்கையை தானே எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இறைவன் உனக்கு கொடுத்த வாழ்க்கையும் இப்படிதான் இருக்குதே நினைச்சு புலம்பி தவிக்காதே. வாழ்க்கையில உனக்கு என்ன கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் நான் உனக்கு கொடுத்திருக்கும் மாபெரும் முதலீடு என்ன தெரியுமா? நேரம். அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் உன்னுடைய கைகள்ல தான் இருக்கு. நேரத்தை சரியா பயன்படுத்தினா உன் வாழ்க்கையில நீ சரியா முன்னேறி முன்னேற்றத்தை அடைஞ்சு வெற்றியை பெற்று விடலாம். ஆனா பொழுதுபோக்குகளிலும் வீணான விஷயங்களிலும் நேரத்தை செலவழிச்சு வீணாக்கிட்டீனா அப்புறம் முன்னேற்றமும் தாமதமாகும், உனக்கான முயற்சியும் வீணாக போகும். பகல்ல தூங்கி தூங்கி உடலை பலவீனமாக ஆக்கிக் கொள்ளாதே. இரவு தூக்கம் வராமல் உன் மனதையும் பலவீனமாக ஆக்கிக் கொள்ளாதே என் செல்லமே.
என்ன நடந்தாலும் என் அப்பன் முருகன் பார்த்துக்குவார்னு நம்பிக்கை என் மேல வச்சுட்டு நீ உன் மனசு சொல்றபடி எல்லா விஷயங்களையும் செய்ய பாரு. உண்மையிலேயே இந்த உலகத்துல வேஷம் போடுறவங்களுக்கு கிடைக்கிற மதிப்பு கூட உண்மையான பாசத்தோடு இருப்பவனுக்கு கிடைப்பது கிடையாது. என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து போக தயாராகு. இந்த மாயம் நிறைந்த கலியுக காலத்துல காயங்களுக்கு நியாயம் தேடாதே என் செல்வமே. ஏன் எனக்கு இப்படி நடந்தது, ஏன் நான் அவமானப்படணும், ஏன் என்னை இப்படி பேசுனாங்க, என்னை ஏன் இப்படி ஏமாத்துனாங்கன்னு நீ அடைந்த தோல்விகளுக்கும் நீ பெற்ற காயங்களுக்கும் நியாயம் தேடி போனினா இதைவிட மோசமாக அவர்கள் இன்னும் உன் மனசை காயப்படுத்தி உன்னையும் குறை சொல்லி குற்றம் சாத்தி விடுவார்கள். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருக்கும் தான் செய்வதுதானே நியாயம், தான் செய்யறதுதான் சரின்னு தனக்குன்னு ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உன்னை நிரூபிக்க நீ உறவுகளை தேடி போக வேண்டாம். உன்னுடைய லட்சியத்தை மட்டும் சாதித்து காட்டு. உறவுகள் எல்லாரும் உன்னை தேடி வரும்படியும் உன் வாழ்க்கையை நீ வெற்றி பெற்று வாழும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. காலம் எப்போதுமே உனக்கானதாக இருக்காது. களம் அமையும் போதே உன்னுடைய கடமைகளை எல்லாம் செஞ்சு முடிச்சிடு. இல்லைனா காலம் நிச்சயமாய் ஒரு நாள் உன்னை தூக்கி வீசிவிடும் என் செல்வமே. கடமையையும் பொறுப்புகளையும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சோம்பல்தனமாக திரிபவன் நிச்சயம் ஒரு நாள் கஷ்டப்படும்படி சூழ்நிலை உண்டாகிவிடும். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கும் காரணம் இருக்கு, ஒரு விஷயம் கிடைக்காமல் தள்ளி போவதற்கும் காரணம் இருக்கு. சில பேரை சந்திப்பதற்கும் சில பேரை விட்டு விலகுவதற்கும் எல்லாவற்றிற்கும் காரணங்களை நான் வச்சுதான் வச்சிருக்கேன் என் செல்வமே. காரணமின்றி எதுவும் நடப்பதில்லை என்பதை புரிந்து கொள். காரணத்தை அறிய முயற்சிக்காமல் இது ஏன் அப்படி நடந்துச்சு, அது ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டு யோசிச்சு மனம் பரிதவிக்காமல் உன் அப்பன் முருகன் என்ன நம்பி உன் வாழ்க்கை பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. அனைத்தையும் உன் அப்பனாக இருந்து நான் பார்த்து கொள்வேன் அல்லவா? உன்னை படைத்த நான் உன்னுடனேயே இருக்கும்போது நீ ஏன் உன் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்பட்டு நம்பிக்கை இழந்து கலங்க வேண்டும்? அனைத்தையும் நான் சரி செய்வேன். படைச்ச எனக்கு தெரியாதா அதை எப்படி பாதுகாக்கணும்னு? உன்னை படைத்த நானே உன் வாழ்க்கையை பாதுகாத்து உனக்கான விஷயங்களையும் சிறப்பாய் செய்து முடித்து எல்லா விஷயங்களிலும் நீ இன்பமுற்று வாழும்படி சந்தோஷத்தை உனக்கு நிரந்தரமாக கொடுப்பேன். மனசுல பட்டதையெல்லாம் பேசுகிற என்னுடைய அப்பாவி வெகுளித்தனமான பிள்ளையான உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நான் நடத்தி முடிப்பேன். om muruga.